அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
மாமியார் இருக்காங்க, மருமகள் இருக்காங்க, பத்தாவதுக்கு கணவன்மார்களும் இருக்காங்க.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
மருமகள்கள் மாமியார்கள்ட்ட கேக்குறாங்க, என்ன புள்ள வளர்த்துருக்கீங்க? இப்ப தோணும்ல உங்களுக்கு, என்னென்னலாம் அவர் செய்யறப்ப மாமியார்ட்ட கேட்கணும்னு தோணும், என்ன புள்ள வளர்த்துருக்கீங்க அப்படின்னு. இப்ப ஏத்தாப்புல நேராவே இருக்காங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவாரு.
போயா.
சோ நம்ம தான் அவங்கள்ட்ட ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
அவருக்கு கொஞ்சம் கூச்சம் ஜாஸ்திங்க.
நீங்க ஒரு 15 வருஷமாவே வாங்க மட்டும் தான் கூப்பிடுறீங்களாம்ல?
ஆமா, நான் அப்படி என்னுடைய பேரண்ட்ஸ் அப்படி என்ன வளர்த்துட்டாங்க.
பொய் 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 பொய்.
நீங்க முன்னால வளர்ந்த விதம் அப்படி இருக்கலாம், புள்ளையா இருந்திருப்பீங்க.
ஓகே,
இப்ப வர்றது உங்க வீட்டுக்கு வர்றாங்க அவங்க.
I don't care, I don't care.
உங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் உங்க வீட்டுக்கு வராங்க இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப நீங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்தானே ஆகணும்.
அதான் நான் வந்தாக்கா வாங்கன்னு கூப்பிடுறேன்.
ஓ, அந்த மரியாதை அதானா?
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
பேண்ட் போடுறதுக்கு கலர் காம்பினேஷன் கூட நீ பார்த்து சொல்லுமா.
ஒரு Dress matching எடுத்து போட்டுக்க தெரியல.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நல்லா வளர்ந்துட்டாப்லயே.
இனிமே அவ தான் அதை சொல்லி வளர்க்கணும்.
நீங்களும் வளர்க்கணுமா?
என்ன கொடுமை சரவணன்.
இப்ப நம்ம ஒரு கடைக்கு அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, நாலே நாலு பொருள் தான் நான் சொல்லி அனுப்பேன். ஆனா அதுலயே ரெண்டு தான் வாங்கிட்டு வருவாங்க, மிச்சம் ரெண்டா மறந்துடுவாங்க.
அந்த பாலா போன ஞாபகம் மரத்துக்கு எதுவும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடக்கூடாதா?
மருந்து வாங்கினது ஞாபகம் இருக்குன்னு, ஆனா அதை எங்க வச்சிருந்தா மறந்து போச்சு.
நம்ம ஒரு கல்யாணம் எனக்கும் 1.5 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு நாள் கூட முட்டையை வீட்டுக்கு உடைக்காம கொண்டு வந்ததே இல்லை.
சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
பொறுத்திருந்து பார்த்து பாக்ஸ் எல்லாம் வச்சு லேப்டாப் பேக் முத கொண்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
முட்டை வாங்க லேப்டாப் பேக் எல்லாம் கொடுத்து.
ஆமா, அந்த பவுச்சுக்குள்ள வச்சு எடுத்துட்டு வாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
முந்தா நேத்து வந்து காய்கறி வாங்க தனியா நான் எப்பயுமே கடைக்கு அனுப்ப மாட்டேன், நானும் போவேன். அன்னைக்கு நான் கொஞ்சம் ஒர்க்ல இருந்ததுனால அவர் மட்டும் போனாரு.
இந்த இடம் தான் தெரியலங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
மூணே முருங்கைக்காய் 150 ரூபா போட்டிருக்காங்க விலை. அரை கிலோ வெண்டைக்காய் 100 ரூபா போட்டிருக்காங்க. சோ பில்லிங்ல ஏதோ எரர் இருக்கு, அதை கூட செக் பண்றது இல்ல.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
சோ கொடுத்ததை வாங்கிட்டு பே பண்ணிட்டு அப்படியே வந்துட வேண்டியது.
ஏன் ஒரு முட்டை உடைக்காம வாங்க தெரியல?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
இல்ல இல்ல, முட்டை வந்து ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம் தானே. அது நம்ம
எது
முட்டையை ஹேண்டில் பண்றது?
ஆமா ஆமா ஆமா.
வாய பாரு.
முட்டையோட சேர்த்து அதுல இருந்து ஒரு 10 பொருள் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த 10 பொருள் அது மேல பட்டு நசுங்கி உடையிறது.
இப்ப இவ்வளவு பேசுற இல்ல, இந்த அறிவு உனக்கு முதலே இருந்திருக்கணும்.
ஒரு நமக்குன்னு ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல சார். சார் இது முட்டை உடையிற பொருள், சோ வந்து அது இந்த இடத்துல வைக்க கூடாது. அதுக்கு மேல தூக்கி பூசணிக்காய் மாங்காலாமா வச்சு எடுத்துட்டு வருவாங்க.
ரொம்ப கேவலமா திட்டுறாப்பா.
தக்காளி மேல வச்சு பூசணிக்காய் தேங்காய்லாம் வச்சு நசுக்கி கொண்டு வர வேண்டியது. தனியாவே நான் கடைக்கு அனுப்புறதே இல்ல சார். இதனாலேயே
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
கலக்கி குளிப்பாங்க சார். ஒரு நாளும் தோட்டவே மாட்டாங்க.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
வீட்ல வந்துட்டு நான் சொல்ற பேச்சு என் முகத்தை பார்த்து எல்லாம் பேச மாட்டாரு. பைக் ஓட்டும் போது எதனா கேட்கணும்னா திரும்பி பார்த்து என் முகத்தை பார்த்து கேட்பாரு.
எதிர்க்க ஆப்போசிட்ல லாரி வரும், ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லணும் நான்.
ஏங்க பைத்தியக்காரங்க, எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார். அங்க ஏன் இப்படி பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க?
இந்த ஒத்தைய பெத்த அதுவும் நத்தையா வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கு.
அசால்ட்டா பேசுறீங்க.
அப்படி இல்ல சார், நாங்க வந்து நல்ல வளர்ப்பு தான் வளர்த்துருக்கோம்.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஒரு ஒய்ஃப் பாப்பாவோட நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, அவங்கள சேஃபா நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் சேர்க்கணும்ன்ற அந்த ஒரு பொறுப்பு இருக்கணும். பள்ளத்துல விடாம நாங்க வீட்டுக்கு போனதும் கிடையாது, வெளியே போனதும் கிடையாது.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அட்வைஸ பைக் ஓட்டும் போது தான் கேட்பாரு, என்ன சொன்ன, எப்படி ஓட்டணும்னு சொன்னேன்னு திரும்பி கேட்பாரு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அவங்க என்கிட்ட ஏதோ கொஸ்டின் கேக்குறாங்க, நான் சடனா நான் திரும்பி பார்த்து ஆன்சர் பண்றதுக்கு திரும்புறப்போ அவங்க அது தவறுன்னு சொல்றாங்க.
நடிக்காத.
பாருங்க, பைக்ல பேச்சு கொடுத்து கடுப்பேத்துறாங்க, வீட்டுல பேசினா தூங்க போறப்ப பேசுறாங்க. எப்ப பேசுறவங்கள்ட்ட ஒரு டைம் சொல்லுங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அந்த வண்டியில ஏதாவது பேசும்போது திரும்புறது இன்டென்ஷனலா தான் திரும்புறீங்களா பயமுறுத்துறதுக்கு?
கரெக்டா கட்டுவிட்டா.
அவன் நான் டக்குன்னு திரும்பிட்டா ஐயோ
இல்ல, அவங்க அதுக்கப்புறம் பேச மாட்டாங்களே. அதுக்கப்புறம் பேச மாட்டாங்களே.
உன்னை உங்க அம்மா அப்பா நல்லா வளர்த்திருக்கா.
வேணும் தான் திரும்புறீங்க.
ஆமா, கொஞ்சம் பேசாம அமைதியா வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
அது வீட்டுல முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறார் ஒரு விஷயத்த சொல்ல வந்தா. இப்போ ஒரு நல்லது கெட்டதை நேர்ல பேசுறது இல்லையா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
வளர்ப்புல எல்லாம் வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாது சார். இப்போ வந்து
இந்த மாதிரிலாம் வேணாப்பா, அப்பா காது குத்திட்டாங்கப்பா.
போன்ல பேசுறது அந்த அளவுக்கு இருக்காது இல்ல.
மொபைல்ல பேசுறீங்க, நேர்ல பேசுறது ஏன் நேரில் பேசுவது இல்லை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இனிமே கரெக்டா மனைவி சொல்ற பிறகு கொஞ்சம் சந்தோஷமா பேசு ராஜா.
ஷூஸ்லேருந்து ஷர்ட்லேருந்து அதை தான் அங்கங்க கடாசுறது.
இப்படி ஒரு அழுக்கு பையனா வளர்த்து வச்சிருக்கீங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இனிமே நீ தான் பாத்துக்கணும். இனிமே நீ இந்த இனிமே கதையே கிடையாது. நீங்க பண்ண வேண்டியப்ப ஏன் பண்ணலன்னு தான் கேக்குறாங்க.
தெரியல.
சொல்லுங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா?
வளையாது.
5 தடவை சொல்லுங்க பனிஷ்மெண்ட்.
ஐந்தில் வளையாது, ஐம்பதில் வளையாது. ஐந்தில் வளையாது, ஐம்பதில் வளையாது. ஐந்தில் வளையாது, ஐம்பதில் வளையாது.
வேலை கிளம்பும் போது கூட ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவாங்க. நைட்ல வந்தா கூட, இல்லைன்னா சாப்பிடாம கூட இருப்பாரு.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
காரணம் அவங்க அம்மா வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தே பழகிட்டாங்க. அது வந்து எனக்கு தோணும், என்ன பிள்ளைய வளர்த்துருக்கீங்க.
வெளியே வா, மம்பட்டி எடுத்து நடுமண்டு கொடுக்குறியா?
இப்ப கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
5-6 வருஷம் ஆயிடுச்சு.
வெக்கமா இருக்கு மச்சருக்கு. ஐயோ, சிரிப்பு சிரிப்பா வேற வருது.
அப்படி இல்லை சார், ஊட்டி விட்டா நான் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க. அம்மா சின்ன வயசுல ஊட்டி விடுவாங்க சார்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
சின்ன வயசா இருக்கையில ஊட்டி விடுவாங்கன்னு தெரியும். கல்யாணத்துக்கு முத நாள் நைட் வரைக்கும் ஊட்டி விட்டுருப்பீங்க போல இருக்கே நீங்க.
ஆமா சார்.
அப்படியா?
32 சார்.
இன்னமும் ஊட்டி விட்டுட்டு தான் இருக்காங்க.
ஊட்டினா கொஞ்சம் சாப்பிடுவோம் சார், இல்லைன்னா 2 இட்லியோட கிளம்பி போயிடுவோம்.
அப்போ பாத்ரூம்ல
ஏங்க இதுக்கு இமோஷனா நீங்க எதுவும் அழுகுறீங்களா? காண்டாயிருவாங்க.
இங்க வா.
இப்ப கண்ணை தொடச்சீங்க.
சார் இதுதான் சார் அம்மா, இதுதான் அம்மா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
But personally I enjoy your side boss. ஏதோ ஒரு அதுல ஒரு நல்ல ஒரு ஸ்பரிசம், ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா?
இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
ஹஸ்பண்ட் ரொம்ப கஞ்சம் சார், ரொம்ப ரொம்ப சார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஒரு பப்ஸ் வாங்கிட்டு வருவாங்க சார். நானும் என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு, என் பொண்ணே பாதி பப்ஸ் சாப்பிட்டு முடிச்சிருவா. லாஸ்ட் எனக்கு ஒரே ஒரு பீஸ் கொடுப்பா சார்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
என் ஹஸ்பண்ட் எங்க 2 பப்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க, போதும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோங்க கேட்டால் 10 ரூபா தான்ப்பா அப்படிம்பாங்க சார்.
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
சரின்னு சொல்லிட்டு ஆயில் சார், இருக்குல்ல எது மினிமம் சின்ன ஆயில் டப்பா இதுதான் சார் வாங்கிட்டு வருவாங்க.
தவறுங்க.
4 டேஸ் வரும், 5 டேஸ் வரும். நான் சொல்வேன், ஏன் ஆயில் முடிஞ்சிருச்சுங்க வாங்கிட்டு வரணும். ஏன்னா அதுக்குள்ளே தேய்ச்சி முடிச்சிட்டியா?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் வாங்கிட்டு வருவாங்க சார். 1/4 கிலோக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அதை 1 வீக்குக்கு இல்லை 10 டேஸ் வச்சுக்கணுமா சார்?
அது எல்லாத்தையும் சேர்த்து அரை கிலோ,
சேர்த்து அரை கிலோ 1/4 கிலோ சார்.
தம்பி தெரிஞ்சுக்கங்க, 3 முருங்கைக்காயை 150 ரூபா வாங்க நீங்க எங்க? எல்லாத்துலயும் ஒன்னொன்னு வாங்கி 1/4 கிலோ வாங்குற எங்க தங்க எங்க?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
எது வீணா போனா இது வீணா போச்சு, கொஞ்சம் கட் பண்ணி அது டஸ்ட்பின்ல போட்டு மீத உள்ளதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கோ, பொரியலுக்கு வேற அதை யூஸ் பண்ணுவேன் சார். நான்
செத்த பையல மூஞ்சி மோரியும் பாரு, மூஞ்சி மோரியும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வரும்?
இப்போ குழம்பு எப்படி சார் டேஸ்ட் வரும்? எங்க அம்மா இப்படி 20 செகண்ட்ல சமையல் பண்ணிடுவாங்க சொல்லுவாங்க சார்.
ஒரு நிமிஷம், அந்த அம்மா நான் பார்க்கணும்.
என்ன என்ன தேடுறாங்க?
ஓகே, ஏமா இவ்வளவு கஞ்சமா வளர்த்துருக்கீங்க?
சின்னதுல இருந்து எல்லாத்துலயுமே சிக்கனமா தான் இருப்பேன்.
அது அப்படின்னு சொல்லலாமா?
என்னைய ஒரு கொடூரமான விஷயத்தை கூட சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏமா இது சிக்கனமாமா, கஞ்சம் கிடையாது.
இப்படியே கடைசி வரையா கஞ்சமா தான் சார் இருப்பாரு.
அவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இங்கெல்லாம் ஒரு ரொம்ப கஞ்சமா இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுது, கடுப்பா இருக்கும்ல சில நேரம், இதுல போய் இப்படி பண்றாரு அப்படின்னு.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்குவாங்க சார். இப்போ ஒரு பிஸ்கட் கால்குலேட் பண்றது, இது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், ஓவர் அப்பாடி முடிஞ்சு போச்சு இன்னையோட கணக்கு. சனிக்கிழமை நம்ம ஊருக்கு போறோம்ல, நீ பிஸ்கட் வாங்க தேவையில்ல.
ஆசைப்பட்டு ஒன்னு ரெண்டு கூட கூட சாப்பிட முடியாது.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
கல்யாணத்துக்கு முன்னால நம்ம ஏதோ ஒரு பொருள் சொன்னாலும் உடனே கரெக்டா வாங்கிட்டு வருவான். இப்போ கல்யாணத்துக்கு பிறகு என்ன சொன்னாலும் மறந்துடுறான்.
ஐயோ,
மறக்கல, இப்ப இதுக்கு யார் காரணம்?
முன்னால மறக்கல. அவதான் காரணம், மருமக.
அடி பாவி, என்னைய அடிக்கிறேன்.
எப்பயுமே மார்க்கெட் போனாலும் சரி, இல்ல ஊருக்கு போனாலும் சரி, எந்த பூ வாங்கிட்டு வருவான். இப்போ எங்க போனாலும் எதுவுமே வாங்கிட்டே வர்றது இல்லை.
உங்க ஒப்பனை வந்து காசு கொடுப்பான்.
எத்தனை பூ? ஏன்னா மத்தவங்களா இருந்தா முழம் கேட்டிருப்பேன். போறப்பெல்லாம் அவர் வாங்கின்னு வருவாராம், இப்ப எதுவுமே வாங்குறது இல்லையா?
டேய் டேய் டேய், இங்க பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
சார் முன்னாடி அம்மா இல்ல வீட்ல சிஸ்டர் இருப்பாங்க, இப்போ ஒய்ஃப். இப்போ வாங்கினா நான் 3 பேத்துக்கு வாங்கணும் sir. That is the problem.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அதான் நான் என்ன பதில் எதிர்பார்த்தேன்னா, சார் முன்னால அம்மாக்கு வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன் சார், இப்ப ஒய்ஃப் வந்ததுனால ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்குறேன் சார், அப்படி ஒரு பதில் சொல்லி நினைச்சேன். ஆனா
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
முன்னால ஒரு ஆளுக்கு இப்ப 3 ஆளுக்குன்னு ஆச்சுன்னா அங்கேயும் கணக்கு போட்டீங்க பாருங்க.
வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
அம்மா சொல்ற மாதிரி ஒன்று செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அது மனைவிக்கு பிடிக்கிறது கிடையாது. இப்போ நம்ம மனைவி சொல்றது செஞ்சா அது அம்மாங்களுக்கு சில பிடிக்கிறது கிடையாது.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற?
மருமகளுக்கு பிடிக்காது, உங்க மருமகளுக்கு ஒண்ணு செஞ்சா உங்களுக்கு பிடிக்காதுன்னு உங்க பையன் சொல்றாப்ல. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
அப்படிலாம் இது வரைக்கும் கிடையாது.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ.
உங்க மாமியாருக்கு ஏதாவது நல்லது கெட்டது செஞ்சா உங்களுக்கு பிடிக்காதா?
அப்படிலாம் எதுவுமே கிடையாது சார். அவங்க எதுக்கு உங்க அம்மாக்கு எடுத்து கொடுக்கீங்க அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது சார். எப்பயுமே நான் கேட்கவும் மாட்டேன்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறான். ஐயோ,
இப்ப கூட பொங்கலுக்கு சாரி எடுத்து கொடுத்தாங்க, கேட்கவே இல்லை. உனக்கு வேணுமா கூட கேட்டல. நானும் எனக்கு வேணும்னு நான் சொல்லவும் இல்லை.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
பர்சனல் விஷயத்துல எங்க அத்தைக்கும் எனக்கும் பிரச்சனையே இருக்காது. எங்க வீட்டுக்கார் மட்டும் தான் அங்க எதை சொல்லக்கூடாதோ அதை மட்டும் சொல்லுவாரு.
எல்லாம் ஒரு டைம் பாஸ் தான்.
நான் நல்ல மாதிரியா சொன்னதை ஒண்ணு கூட போய் சொல்லவே மாட்டாரு. அவங்க என்ன என்னை பத்தி நல்லதா சொல்றதை சொல்ல மாட்டாரு, நெகட்டிவ் மட்டும் சொல்லுவாரு.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
சில்மிஷம், அதாவது ரெண்டு பேரையும் தூண்டி விட்டு ரெண்டு பேரோட இது பண்ணனா அதுல எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு.
இல்ல நீ ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஹாலில் போயிட்டு அத்தை டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன என் பொண்டாட்டி மட்டும் வேலை செய்யணுமா, தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, நீங்களாம் உட்காந்து கூலா டிவி பார்த்துட்டு இருக்கீங்க.
அம்புட்டு நல்லவனடா நீ.
பெரிய புரளியா கலப்பி ஏன் என் ஒய்ஃப் மட்டும் வேலை செய்யணுமா, நீங்க எல்லாம் உட்காந்துட்டே இருக்கீங்க, பாவம் அது இன்னைக்கு ஃபுல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் உட்காந்து டிவி பார்ப்பாரு.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
பாக்குறாங்க, அங்க ஒரு 2 மினிட்ஸ் பேசுறாங்க. இப்ப நீங்க வந்து என் பொண்டாட்டி தான் எல்லா வேலையும் பார்க்கணுமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படி நீங்க கேக்குறீங்கன்னா உங்க அம்மா என்ன நினைப்பாங்க?
என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு
அவன் ஏதோ சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டான்
அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்ப தெரிஞ்சுதான் சரிங்க.
கேட்டா சொல்லு முதலியா இழிக்கிற.
பேசிக் தான் டீ. எனக்கு தெரிஞ்சு எனக்கு என் ஹஸ்பண்ட் டீ ஆர் காஃபி எனக்கு வச்சு கொடுக்கணும் எனக்கு ரொம்ப ஆசை. இது வரைக்கும் வச்சு கொடுத்தது கிடையாது.
அத அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுற.
நான் அப்புறம் அவங்களுக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், எங்க அம்மா இருந்தா எனக்கு இந்த நேரத்துக்கு ஒரு டீ கொடுத்துருப்பாங்க.
ரொம்ப டெக்னிக்கலா எய்ம் பண்றானே. அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.